சட்டவிரோத கல் குவாரிகள், கனிம வள கொள்ளைகள் செய்தி சேகரிக்க சென்ற நியூஸ் தமிழ் செய்தியாளர் கடத்தி தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார். ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தாக்கிய ஆடியோ காட்சிகள், ஆடியோ ஆடியோ ஃபார்மேட்ல அவங்களுக்கு கிடைச்ச ஆதாரங்கள் காலையில இருந்து பரபரப்பா போய்கிட்டு இருக்கு.
ஹலோ ஹலோ
பேர் போனாங்க, ரெண்டு பேர் தங்கம் வந்தாங்கன்னு அவங்க என்ன தெரியாது.
ஹலோ ஹலோ
அம்மா
நான் வந்தேன்.
தமிழக வெற்றி கழகத்தில் இருந்து ஆதரவாக முதல் முதலில் வந்த கண்டன குரல் திரு ராஜ்மோகன் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் துணை பொதுச் செயலாளராக அவர் இந்த இந்த ஒரு வன்முறை செயலை, இந்த ஒரு சட்டவிரோத செயலை வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படின்றதையும், நான்காவது தூணான ஊடகம் நியூஸ் தமிழ் சேனல் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்து தமிழக வெற்றி கழகத்தை ஒரு விமர்சனம் செய்யக்கூடிய, அதுவும் காட்டமான வார்த்தைகளால விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு நியூஸ் சேனலா தான் இருந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் எந்த ஒரு ஊடகத்துக்கும் நடக்கக்கூடாத ஒரு விஷயம், நிருபர்களுக்கு பத்திரிகையாளர்களுக்கு நடக்கக்கூடாத ஒரு விஷயம் தான் இந்த தாக்குதல்கள். தொடர்ந்து நம்ம பார்க்கிறோம், தமிழ்நாட்டுல இந்த கனிம வள கொள்ளையை பத்தி பேச ஆரம்பிச்சாலே, இல்ல அதை பத்தி அதை தடுக்கணும்னு நினைக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் கொல்லப்படுறது, அதை நிறுத்தணும்னு நினைக்கக்கூடிய அரசு அதிகாரிகளே வந்து அலுவலகத்துல பூந்து வெட்டி கொல்லப்படுறது, இதெல்லாம் நம்ம தொடர்ந்து இந்த ஆட்சியில் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். ஆனா மனசாட்சியே இல்லாம எப்படி வேணா நம்ம கொள்ளடிக்கலாம். நம்மளுக்கு காசு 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 தான் முக்கியம். இன்னைக்கு வந்து மணலை வாரி இறைக்கிற மாதிரி நம்ம காசை வாரி இறைக்க வேண்டியிருக்கு இந்த தேர்தல்ல. பாக்குறீங்கல்ல மாநாடுகள்லாம், அதாவது பெண்கள் வெல்லும் தமிழ் பெண்கள்னு மாநாட்டுக்கு பேரை வச்சுட்டு வடநாட்டு பெண்கள் எல்லாம் கம்பெனியில லீவு போட வச்சு அவங்களுக்கு ஒரு கூலி கொடுத்து அவங்கள அங்க வர வச்சு டி ஷர்ட் ஜீன்ஸ் எல்லாம் கொடுத்து ஒரு ஒரு சேர்லையும் ஒரு ஒரு கைப்பை மஞ்ச பை வச்சு அந்த பைக்குள்ளார ஒரு டிஃபன் பாக்ஸ் ஹாட் பாக்ஸ் வச்சு அந்த ஹாட் பாக்ஸுக்குள்ள பிரியாணி போட்டு ஜூஸ் பாட்டில் பிஸ்கட் பாக்கெட்டு இதெல்லாம் கொடுத்து பெருமை பேசி இவங்க செலவு பண்ணி இந்த பிரம்மாண்டத்தை காட்டுறது எதுக்குன்னா, திரும்ப ஆட்சிக்கு வந்து திரும்ப கொள்ளடிக்கணும். இப்ப கொள்ளடிக்கணும், அதை செலவு பண்ணணும், திரும்ப ஆட்சிக்கு வரணும், திரும்ப கொள்ளடிக்கணும். எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு அப்படின்னு நம்ம கேட்க வரோம். இப்போ தென் மாவட்டங்கள்ல முக்கியமா கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நாள் ஒவ்வொரு நாளும் கணக்கிலே இல்லாம ஆயிரக்கணக்கான லோடுகள் கனிம வளம் இங்கிருந்து கொள்ளடிக்கப்பட்டு அண்டை மாநிலங்களுக்கு போகுது. எப்பா கல்குவாரிகள் இல்லாம என்ன பண்ணீங்கன்னா குடிசை வீட்டுல வாழ்ற, மண் இல்லாம எப்படி இப்ப வீடு கட்டுவ அப்படின்லாம் பல வியாக்கியானம் பேசக்கூடிய வாய்கள்லாம் வரும் கமெண்ட்ல. டேய், இங்க அளவுன்னு ஒண்ணு இருக்குடா, எவ்வளவு எடுக்கணும்ன்ற ஒரு அளவு இருக்குடா, சட்டப்படி இவ்வளவுதான் எடுக்கணும்ன்ற ஒரு விதிமுறை இருக்குடா, அது எதையாவது ஃபாலோ பண்ணிக்கலாம்னு கேட்டா எவனும் வாய் திறக்க மாட்டான். நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவையானதை தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஆனா நீங்க அண்டை மாநிலத்துக்கு அதிக விலைக்கு வித்து அதுல வந்து கணக்குல வராம கணக்கை காட்டி, நம்ம மணல் கொள்ளையில பார்த்தோம்ல, கூகுள் எர்த்துல இருந்தெல்லாம் போட்டோ எடுத்து எந்த டெப்த்துக்கு நீங்க வந்து ஆழமா மணல் கொள்ளை பண்ணிருக்கீங்கன்றத போட்டோஸ் எல்லாம் எடுத்து ஆதாரங்களோட இடி சொன்னாலும் அந்த வழக்கு அப்படியே நிக்குது. அண்டர் கிரவுண்ட் டீலிங் போட்டீங்க பாஜகவுக்கும் உங்களுக்கும். இப்ப கோர்ட்டு சொல்லுது, மணல் அள்ளணும்னா சட்டப்படி ஒவ்வொரு ஆத்து மணலும் அள்ளுறதுக்கு பர்மிஷன் இருக்கு, ஆனா அது மூணு அடிக்கு மேல ஆழம் நோண்டக்கூடாது. ஆனா இங்க அந்த அந்த மணல் திருந்த பள்ளங்கள்ல தேங்குற தண்ணியில விழுந்து நிறைய பேர் செத்து போறாங்க குட்டை குட்டையா. அப்புறம் எந்த அளவுக்கு ஆழமா நோண்டி இருப்பீங்க? மணலை நோண்டி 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 அடியில இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் மேல வந்து சேறுகளா கிளம்பி ஆறுகள்லாம் காடுகளா மாறிக்கிட்டு வருது. அப்ப எந்த அளவுக்கு நீங்க ஆழம் போய் நீங்க நோண்டி இருப்பீங்க? பொக்லைன் இயந்திரங்கள் வச்சு மணல் இழுக்க கூடாது, மணல் அள்ளக்கூடாதுன்றது சட்ட விதி. அப்படியா நடக்குது? இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம கரூர்ல நடந்த சம்பவம், இப்ப நீங்க பேசிக்கிட்டு இருக்க சம்பவம், செய்தியாளர் ஒருத்தர் நிருபர் அங்க வந்து செய்தி சேகரிக்க போய் அபராதம் விதித்தும் தொடர்ந்து அந்த இடத்துல அபராதம் கட்டி இவங்க வந்து கனிம வள கொள்ளை நடந்துகிட்டு இருக்குன்னு அங்க செய்தி சேகரிக்க போனவர்கிட்ட கேமரா மைக் எல்லாத்தையும் புடுங்கி அடிச்சு உடைச்சிட்டு ஐம்பது பேர் சேர்ந்தவர்கள் அந்த நிருபரை தாக்கி இன்னைக்கு வந்து அவரு ரொம்ப மோசமான நிலையில இருக்கிறதா நம்மளால செய்திகளை பார்க்க முடியுது. இப்படி கரூர்ல நடக்குது. நம்ம கரூரை பத்தி தான் நமக்கு தெரியுமே. பா சும்மாவா சொல்லணும், பதினோரு மணிக்கு பதவி ஏற்பார், பதினொன்னே காலுக்கு வண்டியை கட்டி கிளம்புடா மணல் எடுக்கிறதுக்குன்றான். அந்த அளவுதான் ஒரு அமைச்சர். இப்படிப்பட்ட மனநிலை இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியாளர்கள் கிட்ட நம்ம சிக்கி சீரழிகிறோம்ல. இதுல வேற திரும்பவும் இன்னொரு முறை இந்த விடியல் வந்து அப்படியே விடியணுமா, எல்லாம் அப்படியே மனசாட்சியெல்லாம் பேசுவாங்க. ஏன் இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, கொஞ்ச நாள் எலெக்ஷன் வரைக்குமாவது பொறுப்பாங்களான்னு பார்த்தா எவ்வளவு முடியுமோ சூட்டு எல்லாத்தையும் செலவு பண்ணும், அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. ஸோ முதல் ஆதரவு குரல் தாவேகால் வந்து வந்திருக்கு. மற்ற யார் யாரெல்லாம் பேச போறாங்கன்றதை பார்க்கணும். முதல்ல இதெல்லாம் மற்ற சேனல்களை செய்தியா போடுவாங்களானே தெரியல. மீடியாவுக்கு நடக்கிற பிரச்சனைகளை மீடியாவே பேசல அப்படின்னா நாளைக்கு அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை வரும், அதை யார் பேசுவான்னு தெரியல. இதே மாதிரிதான் பாலிமர் புதிய தலைமுறை சேனல்ல வந்து முடக்குனாங்க, அதுக்கு பெருசா யாரும் பேசல. இப்போ அந்த மாதிரி நம்மளுக்கும் வந்துருமோ அப்படின்ற பயத்துல இருக்காங்களான்னு தெரியல. இந்த ஆட்சியாளர்கள், நீங்க பல சர்வாதிகாரிகளை நம்ம வந்து புத்தகங்களை படிச்சிருப்போம். நான் அன்னைக்கே சொன்னாரு ஸ்டாலின் அவர்கள், நான் சர்வாதிகாரியாக மாறுவேன் அப்படின்னாரு. அப்ப புரியல, இப்ப புரியுது. இதுதான் அந்த சர்வாதிகாரம் போல. எது நடந்தாலும் இந்த பக்கம் ஏதாவது ஷூட்டிங் மட்டும் போயினே இருக்குது. இங்க இந்த விழா, அதாவது தற்பெருமைக்கு ஒரே இலக்கணம் திமுக. அதுலயும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திராவிட மாடல் அப்படின்னா தற்பெருமைக்கு ஒரே ஒரு இலக்கணம். சுத்தி சுத்தி டெய்லி ஏதாவது ஃபங்க்ஷன், எங்களை நினைச்சு நாங்களே பெருமைப்பட்டுக்கிறோம். எப்பா சாமி முடியலடா, எப்பா வீல வந்து போச்சுடா சாமின்ற மாதிரிதான் இருக்கு. இப்படி இவ்வளவு அராஜகமா இவங்க ஆட்சி நடத்துறாங்களே, ஏதாவது கொஞ்சமாவது பயம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எதிரில் இருக்கிறவங்க அதுக்கு மேல.
ஊழல் அப்படின்னா டிக்ஷனரி திறந்த உடனே அவங்க தான் வருவாங்க. அந்த டீம் என்னடா கேட்கும், என்னடா இப்படி கொள்ளை அடிக்கிறேன்னு யாராவது வாய் திறந்து பேசுவாங்க. எதிர்கட்சியில இருந்து ஒரு குரல் வந்துடும் சொல்லுங்க பார்க்கலாம். பாஜக கூட குரல் கொடுத்துரும், ஏன்னா அவங்க ஆட்சியில இல்லைன்னா மற்ற மாநிலங்கள்லாம் செய்யறாங்க. இங்க வந்துட்டு அதிமுக பேச சொல்லுங்க பார்க்கலாம், என்னங்க இப்படி கனிம வள கொள்ளை, ஆஹ் உங்க ஆட்சியில அப்படியே அறுத்து தள்ளிட்டீங்களா அப்படின்னு திமுக காரன் சொல்லுவான். இங்க யாரா இவ்வளவு இவ்வளவு கொலை நடக்குது, இவ்வளவு ரேப் நடக்குது கேட்டா, ஆஹ் அதிமுக ஆட்சியில எவ்வளவு நடந்தது தெரியுமா அப்படின்னு வைங்க. என்னடா இந்த மாதிரி இங்க ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஏ யூபியில பாத்தியா, உங்க மகாராஷ்டிரால பாத்தியா, ஏ சத்தீஸ்கர்ல பாத்தியா, பீகார்ல பாத்தியா, ஏய் பக்கத்து தெருல பாத்தியா, அதை கேட்டா பதில் இல்ல. ஒரு அக்கா வந்து பேசும், டாக்டர் சர்மிளா அக்கா, ஆஹ் ஊர்ணும் இங்க பாரு யூபி போய் பாருங்க நீங்க, இங்க எவ்வளவு புனிதமான ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. எங்க அந்த அந்த அக்கா இந்த இந்த வார்த்தையில கொஞ்சம் பேச சொல்லுங்களேன். இந்த புனிதமான ஆட்சியில ஏற்கனவே ஒரு அதிகாரி விஓவை ஆபீஸ் புண்ணு வெட்டாங்களா, ஒரு இஸ்லாமியரை இதே மாதிரி கனிம வள கொள்ளைக்கு எதிராக அவர் வந்து போராடிக்கிட்டு இருந்தாருன்னு லாரி ஏற்றி கொண்டாங்களா? இது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு நடந்திருக்கு, எவ்வளவு பேருக்கு நடக்குது? யாரு பேச வருவா? ஒரு நிருபருக்கு பாதுகாப்பு இல்லை, அரசு ஊழியருக்கு பாதுகாப்பு இல்லை, காவல்துறையினருக்கு பாதுகாப்பு இல்லை, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. என்னதான் நடக்குது? அந்த இரும்பு கரம் எந்த இரும்பு காயலங்கள்லையா போட்டீங்க? அந்த அந்த கரத்தை தேடி ஏதாவது ஈயம் ஈயம் பூசி எடுத்துட்டு வந்து குடுங்கயா அவர் கையில. அந்த இரும்பு கரம் எங்க போச்சுன்னே தெரியல. முடியலப்பா சாமி அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இதே நிலை தொடர்ந்து நீடிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் திரும்பவும் இதே விடியல் உங்களுக்கு இந்த இருண்ட விடியல் தான் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆட்சிக்கு நீங்க கொண்டு வரலாம். இல்ல மாற்றம் வேணும், இந்த அதிகாரிகள் முதல்ல, இந்த துணை போற அதிகாரிகள் முதல்ல தண்டிக்கப்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு புதிய சக்தி, ஒரு தூய சக்தி, அந்த சக்திக்கு நீங்க வாக்களிச்சு தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆட்சி கொண்டு வரணும். அது வராம இங்க மாற்றம் நிகழாது. நான் அடிச்சு சொல்றேன். திமுக ஆட்சியில் இருக்கும்போது அதிமுக இவங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு வைக்கும், அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது திமுக இவங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு வைக்கும். ஆனா ரெண்டு பேரும் மாத்தி அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தாங்கன்னா யார் மேலேயும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. சரிங்க, அதிமுக அமைச்சர்கள் மேலதான் உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியல. அந்த அமைச்சர்கள் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஆளுநர் பர்மிஷன் கொடுக்கல. இந்த அதிகாரிகள் என்னங்க பண்ணி வச்சிருக்கீங்க? போன ஆட்சியில நல்லா திருடின அதிகாரிகள்லாம் இந்த வருஷம் ப்ரொமோஷன் கொடுத்தாங்களே, இன்னும் பூஸ்டப் பண்ணி நல்லா பண்றா, அவனோட டபுள் மடங்கு எனக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறேன், டபுள் மடங்கு எனக்கு வருமானத்தை ஈட்டி கொடுறா, திருடி கொடுறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதிகாரிகளை இப்படி பூஸ்டப் பண்ணி வச்சிருக்கீங்க. ஏதாவது ஒரு அதி உங்க கண்ட்ரோல் இருக்கிற அதிகாரிகள் தானே. கடந்த ஆட்சியில இந்த அமைச்சர் ஊழல் பண்ணதுக்கு இந்த அதிகாரி துணை போடுறான்னு சொல்லி அந்த அதிகாரி மேல நடவடிக்கை எவ்வளவு எடுத்திருக்கீங்களா? ஏதாவது ஒரு அதிகாரியை காட்டுங்க. ஊழல்ல ஊறி முத்தெடுத்த அதிகாரிங்க இவரு அப்படின்னு பேசினாருங்க போன வாட்டி ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது பேசினாரே, பேர் சொல்லி பேசினாரு அந்த அதிகாரிகள் பேரெல்லாம் சொல்லி. எங்க போனாங்க அந்த அதிகாரிகள்? அப்புறம் எப்படி பயம் இருக்கும்? ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்குற விஏஓ இல்லைன்னா வந்து பிடிஓ இவங்க எல்லாம் ஓடி ஓடி போய் பிடிக்கிறீங்களே. ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி லட்சம் கோடி திருடுறாங்களே, இவங்கெல்லாம் எப்பதாங்க பிடிப்பீங்க?
புரியல, இதுதான் திராவிட மாடலான்னு தெரியலங்க. யாராவது விளக்கம் கொடுங்க. இந்த இந்த பதிவுக்கெல்லாம் யாரும் திமுக காரன் வந்து பொங்கவே மாட்டான். அவனுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. இது எங்கேயோ கேரளா நடக்குது, இல்லைன்னா எங்கேயோ பீகார் நடக்குதுன்னா குதிப்பான். இங்க நடக்குது தமிழ்நாட்டுல. சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது. ஒவ்வொரு நாளும் இதே செய்தி, வெட்டு, கொலை, கற்பழிப்பு, கொள்ளை, இந்த இந்த மாதிரி பேசுனவங்கெல்லாம் தாக்குதல், ரவுடிசம். பாருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. அதை அதை பண்ண வேணா திமுக காரன் பேக்ரவுண்ட்ல தான் இருக்கும். எனக்கு இது வரைக்கும் தெரியல. செய்திகள் பார்த்தோன்னா நம்ம தெரிய போகணும், ரெண்டு நாள் தெரிஞ்சிட போதே திமுக காரன் பேக்ரவுண்ட்ல தான் எவனா பண்ணிக்கிட்டு இருக்க போறான். அந்த தைரியத்துல தான் இதெல்லாம் பண்றாங்க. முடியல சாமி, எப்பா என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல. இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் வேலூர் என்கேஆர்.